மதியம் மூணு மணி நாலு மணி கிராஸ் ஆயிடுச்சு. லஞ்சு கூட சாப்பிடல, நிறைய வேலை, வீட்டுக்கும் போக முடியாது. சரி ஏதாவது சாப்பிட்லாம்னா வெரைட்டி ரைஸ் பிடிக்கல, வடை பஜ்ஜியை தவிர்த்து வேறு ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லி நம்ம போன கடை தான் சாய் சுட்ட பார். இங்கே சாண்ட்விச்லேருந்து பீஸா வரைக்கும் நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து அப்படியே ஃபில்டர் பண்ணி ரெண்டே ரெண்டு ஐட்டம் செலக்ட் பண்ணோம். அது என்ன அப்படின்னா மஸ்கா பன், அதுக்கப்புறம் கார்லிக் சீஸ் ப்ரெட். ஸோ இதுதான், இந்த ரெண்டு தான் செலக்ட் பண்ணோம். சரின்னு சொல்லி ஆர்டர் போட்டோம். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வந்தது. இதுதான் வந்து மஸ்கா பன் வந்துருச்சு. இது பார்க்க நல்லா இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு, சூடாக இருந்துச்சு, சாஃப்டாகவும் இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்த கார்லிக் சீஸ் ப்ரெட்டு. ஸோ இதுவும் சீஸ் வந்து ஒரு அளவாக இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இதுவும் நல்லா வந்து சூடாக கொடுத்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது ரெண்டுமே சாப்பிட்டோம்.
ஸோ இங்கே இது மட்டும் இல்லை, பீஸா, சாண்ட்விட்சு, மாக்டெயிலு, மில்க் ஷேக்கு இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இங்கே மெனு கார்டை ஒரு தடவை காம்போ பார்த்துருங்க. உங்களுக்கு பிடிச்சது காம்போவில் கூட இருக்கலாம்.
இந்த கடை எங்கே இருக்குன்னா நம்ம மதுரை அண்ணா நகரில்
நவீன் பேக்கரி, சுகுணா ஸ்டோர் இருக்கு இல்லையா, அங்கே பக்கத்தில் வந்து
ரியல் பழமுதிர் சோலை இருக்கும். அது பக்கத்தில் சாஸ்தா ஸ்வீட்ஸ் இருக்கும். அதை ஒட்டி இருக்கிற சந்துக்குள்ளே தான் சாய் சுட்ட பார் இருக்குது.